தமிழகத்தில் முதல் முறையாக கோவை ரெசிடென்சி ஓட்டலில் ஆப்கான் உணவு அறிமுகம், கோவை உணவு பிரியர்கள் மகிழ்ச்சி. கோவை உணவு பிரியர்களுக்கு ஆப்கான் கிரில் சிக்னேச்சர் உணவை புதிதாக அறிமுகப்படுத்திய சமையல் கலைஞர்கள். கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் நட்சத்திர விடுதியில் ஆப்கான் கிரில் சிக்னேச்சர் புதிய உணவை அறிமுகம் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நட்சத்திர விடுதியின் முதன்மை மேலாளர்கள், உணவகத்தின் செஃப் மற்றும் உணவு தயாரிக்கும் செப் ஆகியோர் இணைந்து வெளிநாட்டினர்களுக்கு புதுவகை உணவு வகைகளை அறிமுகம் செய்துள்ளனர். இது குறித்து Residency Hotel area director operations Charles Fabian, நிர்வாக உதவி மேலாளர் சுஜித் குமார், தலைமை சமையல் கலைஞர் முகம்மது ஷமீம் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். ஆப்கன் கிரில் உணவகத்தில் சாப்பிட வருபவர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் வகையில் ஸ்விம்மிங் பூல் அருகே வானத்து நட்சத்திரங்களை ரசித்தபடி உணவுகளை ருசிக்க அழகான சூழ்நிலைகளை அமைத்துள்ளதாகவும், ஆப்கான் கிரில் உணவகத்தில் பயன்படுத்தும் மசாலா வகைகள் டெல்லி மற்றும் லக்னோவில் இருந்து இறக்குமதி செய்து வருவதாக தெரிவித்தனர். குறிப்பாக ஆப்கன் கிரில் மெனு வகைகள் வேறு எங்கும் கிடைக்காத வகையில் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டு உணவகத்திற்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு உணவு விநியோகம் செய்து வருவதாக கூறினர். 28 வகையான மூலப்பொருட்கள் சேர்த்து சமைத்து வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ப சுவையாக விநியோகம் செய்யப் போவதாகவும், குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து வரும் வாடிக்கையாளர்கள் ரசிக்கும் வகையில் உணவு தயாரித்து தமிழகத்தில் முதல் முறையாக ஆப்கான் கிரில் உணவகத்தை ரெசிடென்சி டவரில் அறிமுகம் செய்துள்ளதாக சமையல் கலைஞர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த புதிய வகை ஆப்கான் உணவினால் கோவை உணவு பிரியர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் மகிழ்ச்சியுடனும் உணவை ருசிப்பதற்கு காத்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆப்கான் கிரில் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அத்தன்டிக், ரிச்னஸ், அப்புறம் traditional way of cooking method. So இது மூணுமே வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அப்பார்ட் ஃப்ரம் that, நாங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா rich heritage from market from Delhi, லக்னோலேருந்து தான் நம்ம வந்து எல்லாமே சோர்ஸ் அவுட் பண்ணுறோம். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that, நம்ம யூஸ் பண்ணுற மசாலாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேட். நாங்கள் வந்து பேக்கெட் மசாலா எதுவுமே வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து அது இல்லாமல் ஒரு விஷயம் என்னென்னா, ஃப்ரெஷ்னஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்னஸ். ஓகே, எவ்ரிடே வந்து பார்த்திங்கன்னா 2 ஓ கிளாக் வந்து தான் எல்லாமே வந்து மேரினேஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2 ஓ கிளாக் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஈவினிங் நம்ம ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு.
My name is Hamid Khan. I am taking care Afghan Grill restaurant. இப்போது ஜஸ்ட் லாஸ்ட் 6 மந்த் முன்னாடி நம்ம புதுசாக மெனு தான் ஓப்பனிங் பண்ணிகிட்ருக்க நம்ம ரெஸ்டாரண்ட்டில். இதெல்லாம் நிறையா சீக்ரெட்ஸ் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. நம்ம எல்லா cuisine, all proper North Indian cuisine நம்ம இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்குது. எல்லா டிஷ்ஷஸ்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் இருக்கும் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் அதில் இருக்கும். எல்லா every day we are doing fresh meat and fresh vegetables also, and so all fresh dishes also we are doing here.